What's app use பண்ணுற எல்லாருக்குமே வந்து இப்போ வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ண நம்ம அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணோம்னா அதில் ஒரு ரவுண்ட் சிம்பிள் ஒன்று காமிக்குது. அது சிலருக்கு கன்ஃபியூஸாக இருக்குது, எதுக்கு அந்த சிம்பிள் காமிக்குது அப்படின்னு சொல்லி. அந்த ரவுண்ட் சிம்பிள் நம்ம கிளிக் பண்ணோன்னா சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கேட்குது. அதை நம்ம எஸ் கொடுத்து நம்ம அது உள்ளே போனோன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து கொஸ்டின்ஸ் நம்ம கேட்டோன்னா நம்ம எப்படி ஒருத்தர்கிட்ட வாட்ஸ்அப்பில் பேசுகிறோமோ அதே மாதிரி அது நம்மகிட்ட பேசுது. என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு வேர்ல்டுலேயே பெஸ்ட்டு லீடர் யார் அப்படின்னு சொன்னால் அந்த லீடர் யாருங்கிறத அது நமக்கு ரிப்ளை பண்ணுது. இப்போ சென்னையுடைய இமேஜ் என்ன அப்படின்னு கேட்டால் அந்த சென்னையோட இமேஜை நமக்கு உடனே அனுப்பி கொடுக்குது. அதே மாதிரி இந்த சிட்டிலேயே இல்லை இந்த ஸ்டேட்லேயே எது ஒரு ஸ்பெஷலான ஃபுட்டோ இல்லை ஸ்பெஷலாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு டூரிஸ்ட்டு பிளேஸோ ஏதோ அப்படின்றத நம்ம கேட்டோன்னா அது உடனே நமக்கு ரிப்ளை பண்ணுது. நம்ம ஒரு ஆள்கிட்ட பேசுகிற மாதிரி அந்த வாட்ஸ்அப்பில் நம்ம பேசுகிற மாதிரி ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுதான் அந்த ஏஐ தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏஐ தொழில்நுட்பம் சில நேரம் சில ஆபத்துகளும் அதில் இருக்குது. அதே சமயம் நல்ல விஷயங்களும் அதில் நம்மக்கிட்ட அதை வந்து நம்ம ஷேர் பண்ணிப்போம். நம்ம அதை யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது, நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறோமா கெட்ட விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறோமா அப்படின்னு. அதனால் அந்த ரவுண்ட் சிம்பிள் இருந்தால் சிலர் வந்து என்ன எதுக்கு திடீர்னு இந்த ரவுண்ட் சிம்பிள் வாட்ஸ்அப்பில் வருதுன்னு ஒரு கன்ஃபியூஷன் ஆகுறாங்க. அப்படி கன்ஃபியூஷன் ஆகிறவங்களுக்கு தான் இந்த ஒரு பதிவு. அது ஒன்றும் இல்லை, அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் விருப்பம், கிளிக் பண்ணலாம், அதுக்கிட்ட நீங்கள் சேட் பண்ணலாம். அப்படி உங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னா அதை நீங்கள் கிளிக் பண்ண வேண்டாம், அந்த ரவுண்ட் சிம்பிளை கிளிக் பண்ண வேணாம். எப்பவும் போல் நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் யூஸ் பண்ணலாம். அந்த இது வாட்ஸ்அப்பில் இருக்கிறதுனால நமக்கு எந்த ஒரு பயமும் இல்லை, எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதனால் அதை பற்றி நம்ம பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை, சரிங்களா? ஒரு சிலர் என்கிட்ட கேட்டாங்க அது என்ன அப்படின்றத, அதனால தான் இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கோங்க, நல்ல விதத்துக்கு அதை யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணாமல் இருந்தாலும் அது உங்களோட விருப்பம், யூஸ் பண்ணவும் வேண்டாம். Thank you.